வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கும் ஒரு partitionsuit தொடர்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஒரு வழக்கில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு கிடச்சிது. இப்போ நான் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு தயாரிக்கிற வழக்கில் எப்படின்னா, வழக்கு சொத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே சகோதரரும் அவருடைய இளவர் பிள்ளைகளும் நமக்கு கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அந்த கிரையக்காத மு முதல் வழக்கு சொத்து நம்ம கட்சிக்காரருடைய அனுபவத்தில் இருக்குது. அதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்குது. இப்போது சகோதரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் partition கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. பார்ட்டிஷனில் அவங்களுடைய வயது வந்து எண்பத்தி ரெண்டு வயது போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு பாகப்பிரிவினை கே வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு நோட்டீஸை விட்டுருக்குறாங்க. ஆனால் நாலு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழக்கு போட்டிருக்காங்க. நோட்டீஸுக்கு நாம் ரிப்ளை நோட்டீஸும் கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு ஷேர் எதுவும் கிடையாது அப்படின்னு. அவங்க உடனடியாகவும் வழக்கு தாக்கல் செய்யலை. அதே போல் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம பேருக்கு கொடுக்கப்பட்ட கிரயத்தை ரத்து செய்யக்கோரியும் ஒரு பரிகாரத்தை கேட்கல. Tamil Nadu court fee act section thirty seven டூக்கு கீழே ஜாயிண்ட் பொசஷனில் இருப்பதாக கூறி வழக்கை போட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டினே எப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம கிரயம் வாங்கியாச்சு, நாம் நம்மளுடைய தனித்த அனுபவத்தில் வச்சு அதை அனுபவிச்சுட்டு வர்றோம். அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இவங்க அந்த வாதி வந்து நம்ம வீட்டுக்கு அடுத்த வீட்டிலே தான் இருக்கிறாங்க. அந்த இடத்துல பில்டிங் இருக்கிறதெல்லாம் இந்த வாதிக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஜாயிண்ட் பொசஷன் அப்படின்னு சொல்லி தேர்ட்டி செவன் டூவில் வந்து நீதிமன்றம் கட்டி கட்டணம் செலுத்தி இருப்பது வந்து சரியா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவதாக, ப்ராப்பர்ட்டியை வேல்யூ சரியாக பண்ணலை, சரியாக வழக்கு சொத்தை மதிப்பீடு செய்யலை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நோட்டீஸ் அனுப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வழக்கு போடாதனால இந்த வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எங்களுடைய கிரைய பத்திரத்தை ரத்து செய்ய ஒரு பரிகாரத்தை கோராமல் வெறுமனே partition கேட்டிருக்கிறது தப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த மாதிரியான ப்ளீடிங்ஸை எடுத்து நம்ம ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தொடர்பாக ஏதாவது thirty seven two thirty seven ஒன்றில் ஏதாவது தீர்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த தீர்ப்பு கிடைச்சிது. நிறைய பேர்த்துக்கு இந்த தீர்ப்பு பயன்படும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி பெயர் வந்து வீரமணி. பிரதிவாதிகள் வந்து மூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து வாசு என்ற அன்பழகன், ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து ராஜமணி நாயக்கர், மூணாவது பிரதிவாதி வந்து அம்புஜம்மாள். இவங்க எல்லோருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதாவது இந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் வீரமணியினுடைய வாதி, அவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள், அம்புஜம்மாள் வந்து அம்மா. ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடக்குது. இப்போ வாதி வீரமணி உரிமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் காட்டப்பட்டுள்ள சொத்துக்கள் என் தந்தையான தேவராஜ் நாயக்கருக்கு பாத்தியப்பட்டது. என் தந்தை தேவராஜ நாயக்கரும் அவரது சகோதரர்களும் ஒரு பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டாங்க. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்துக்களை எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்குனாங்க. அது முதல் எங்கள் அப்பா கூட சேர்ந்து நானும் இந்த பிரதிவாதிகளும் கூட்டாக அனுபவிச்சுட்டு வந்தோம். இந்த வழக்கில் கண்ட சொத்து கூட்டு குடும்ப சொத்து. எங்கள் அப்பா வழக்கு சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் வைக்காமல் இறந்து போயிட்டார். அவ்வாறு இறந்த பிறகு நானும் பிரதிவாதிகளும் எங்கள் அப்பாவோட வாரிசு அடிப்படையில் ஜாயிண்ட் பொசஷனில் இருக்கிறோம். சட்டப்படி இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு பதினாறில் அஞ்சு பாகமும், ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு பதினாறில் அஞ்சு பாகமும், மூணாவது பிரதிவாதியான எங்கள் அம்மாவுக்கு ஆறில் ஒரு பாகமும் இருக்குது. ஆனால் பிரதிவாதிகள் வந்து என்னை உடைமையிலிருந்து விலக்கி விட்டதாக கூறி சொல்லிட்டு வந்தாங்க. அதனால் எனக்குரிய பதினாறில் அஞ்சு பாகத்தை பிரிக்கணும்னு கேட்டு வழக்க போடுறார். அப்போ சூட் ஃபார் partition. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதியின் வழக்குரையில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை, வழக்கு சொத்து பாகப்பிரிவினையில் எங்கள் அப்பா தேவராஜ் நாயக்கருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது உண்மை. எங்கள் அப்பா எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இறந்து போனார் அப்படிங்கிறதும் உண்மை. அவர் இறந்த பிறகு நாங்கள் ஒரு எழுத்துப்பூர்வமான பாகப்பிரிவினையை எழுதிக்கிட்டோம். அந்த எழுத்துப்பூர்வமான பாகப்பிரிவினை அடிப்படையில் வாதிக்கு ஏற்கனவே ஒரு சொத்தை ஒதுக்கியிருக்கோம். அந்த சொத்து அவருடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ஆனால் அதை மறைச்சி இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் அந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அப்படின்னா, தந்தை இறந்த பிறகு இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு பாகப்பிரிவினையை நாங்கள் எழுதிக்கிட்டோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது முறையாக பதிவு செய்யப்படலை, அது போதிய முத்திரை தீர்வை இடப்படவில்லை அப்படிங்கிற கிரவுண்டில் அதை ஒரு சாட்சியமாக ஏற்க முடியாது அதனால் அந்த டிஃபென்ஸை ஏற்றுக்கிட முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் வாதிக்கு சாதகமாக டிகிரி வழங்கிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து ஃபஸ்ட் அப்பீல் போடுறாங்க. ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுது. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. ஹைகோர்ட்டில் அந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக ரெண்டு வாதத்தை வைக்கிறார். என்ன வாதத்தை வைக்கிறார்னா, இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தை கீழமை நீதிமன்றங்கள் நிராகரித்தது தப்பு. பதிவு செய்யப்படாத ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை ஒரு சான்றாவணமாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் அதை சட்டவிரோதமாக நிராகரிச்சிருக்காங்க. அது தப்பு. அடுத்ததாக வாதி வழக்கு சொத்தினிலிருந்து விலக்கப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. அப்படி ஒப்புக்கொண்டிருக்கும்போது தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கணும். ஆனால் வாதி வந்து தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. நீதிமன்றம் கட்டணம் செலுத்தப்பட்ட விதமே தப்பு. ஆனால் அதையும் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் சரியாக கன்சிடர் பண்ணலை. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலாக அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வழக்கு சொத்து தேவராஜ் நாயக்கருக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு தரப்புலையும் ஒப்புக்கொள்கிறாங்க. தேவராஜ் நாயக்கர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. தேவராஜ் நாயக்கர் இறந்த பிறகு இந்த வாதிக்கு வழக்கு சொத்தில் பாகம் இருக்குது அப்படின்னு கூறி வாதி வழக்க போட்டிருக்காரு. ஆனால் பிரதிவாதிகள் வந்து தந்தை இறந்த உடனேயே இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு எழுத்துப்பூர்வ பாகப்பிரிவினை நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை கீழமை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா, அந்த பாகப்பிரிவினை ஆவணமானது பதிவு செய்யப்படலை, போதிய முத்திரையிடப்படலை, அதனால் அதை வந்து சாட்சியமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நிராகரிச்சிருக்காங்க. அப்படி நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்கலை. டாக்குமெண்ட்டை குறியீடு செய்வதற்கு நீதிமன்றம் மறுத்த உடனேயே அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் மேல்முறையீடு செய்திருக்கணும். ஆனால் மேல்முறையீடு எதுவும் செய்யலை. அந்த இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தேதியிட்ட அந்த எழுத்துப்பூர்வ பாக பிரிவினையை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அதை பிரதிவாதிகள் சவால் செய்யலை. ஆனால் அதை நிராகரித்த உடனே இந்த பிரதிவாதிகள் வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்தது அப்படின்னு இரண்டாவதாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அப்படி இரண்டாவதாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததை வந்து நிரூபிக்கவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை யாதாஸ்து பதிவு செய்யப்படலை, அது போதிய முத்திரையிடவும் படலை. அதனால் கீழமை நீதிமன்றம் வந்து அதை சரியாக நிராகரித்திருக்காங்க. அதனால் அதில் தலையிடுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. ரெண்டாவதாக இந்த வாதி இந்த பிரதிவாதிகள் தரப்பில் வைக்க முக்கியமான வாதம் என்னன்னா, இந்த வாதி உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்பதை அட்மிட் பண்ணிக்கிறாங்க. அதனால் தேர்ட்டி செவன் ஒன்று தான் கோர்ட் ஃபீஸ் செலுத்திருக்கணும், தேர்ட்டி செவன் டூவில் செலுத்திருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தேதியிட்ட அந்த எழுதப்பட்ட பாகப்பிரிவினை ஆவணத்தை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலை. அப்படி நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளதை எதிர்த்து, அதாவது அந்த டாக்குமெண்ட்டை ரிஜெக்ஷன் பண்ணதை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் எந்த மேல்முறையீடும் செய்யலை. அப்படி ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இந்த வாதி கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக தான் கருதணும். அதனால் அந்த வாதி Tamil Nadu court fee act thirty seven டூக்கு கீழே நீதிமன்றம் கட்டிருப்பது சரிதான், தேர்ட்டி செவன் ஒன்றில் வந்து செலுத்த வேண்டியதில்லை. அதனால் பிரதிவாதிகள் தரப்பில் வச்சிருந்த வாதத்தை வந்து ஏற்க முடியாது. எப்போவுமே சொத்து வந்து முறையாக பாகப்பிரிவினை ஆகவில்லை அல்லது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு பாகப்பிரிவினை ஆகவில்லை அல்லது நீதிமன்றம் ஒரு பாகப்பிரிவினை வழங்கவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயமாக அந்த டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அப்படி ஒருவேளை ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை நீதிமன்றம் ஏற்க மறுத்திருந்தாலும் கூட அதை ஏற்று மேல்முறையீடு செஞ்சுருக்கணும். எதுவுமே செய்யாமல் விட்டுட்டு பிற்பாடு தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் கோர்ட் ஃபீஸ் செலுத்திருக்கணும் அப்படிங்கிற வாதத்தை ஏற்க முடியாது. எப்போ அந்த டாக்குமெண்ட்டை கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களோ அப்போவே வாதி ஜாயிண்ட் பொசிஷனில் இருப்பதாக தான் கருதணும். அதனால் தேர்ட்டி செவன் டூவில் கோர்ட் ஃபீஸ் செலுத்திருப்பது சரி தான், தேர்ட்டி செவன் ஒன்றில் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பில் இன்டர்ஃபிங் ஆகிற அளவுக்கு எதுவும் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டாங்க. இப்போது அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு familyarrangement உங்கள்கிட்ட இருக்குது, அது பதிவு செய்யப்படலை. அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை வச்சு நீங்கள் நீதிமன்றத்தில் கட்சி பண்ணுறீங்க. அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை நீங்கள் நீதிமன்றத்தில் ஒரு சான்றாவணமாக குறியீடு செய்யும் பொழுது அதர் சைடோ அல்லது நீதிமன்றமோ இது பதிவு செய்யப்படலை, இந்த ஆவணத்திற்கு போதிய முத்திரை கட்டணம் செலுத்தப்படலை, அதனால் இதை நாங்கள் மார்க் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நாம் எப்படி வாதத்தை வைக்கணும் முதல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். familyarrangement ஆவணத்தை கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷன் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு சொத்தை குடும்ப உறுப்பினர்கள் பிரித்து கொண்டு தனித்தனியாக அனுபவித்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி கொள்ளுகிற ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை பதிவு செய்ய வேண்டாம். அந்த familyarrangement மூலமாக அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு டைட்டில் உரிமை மூலம் ஏற்படாது. சொத்தை பிரித்து அனுபவித்துக் கொள்வதற்காக எழுவது மட்டும் எழுதுவது மட்டும்தான் familyarrangement.
அப்படி சொத்துக்களை பிரித்து அனுபவித்துக் கொள்வதற்கு ஏதுவாக எழுதி கொள்ளப்படும் ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டுக்கு கட்டாய பதிவு அவசியமில்லை சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. ஒருவேளை நீங்கள் குடும்ப சொத்துக்களை முறையாக பிரிச்சுக்கிட்டீங்க, அப்படி முறையாக பிரிச்சுக்கிட்ட சொத்தை நீங்கள் உங்கள் இஷ்டப்படி விற்பனையோ வில்லங்கமோ செய்ய உங்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்துட்டாங்கன்னா அது partition டீடாயிருது. அந்த partition டீடை கட்டாயமாக பதிவு செய்யணும். ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டுக்கும் partition டீடுக்கும் இதுதான் வித்தியாசம். ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் உளி உரிமை மூலம் இன்ட்ரெஸ்ட்டு ஏற்படாது. ஆனால் பாகப்பிரிவினை ஆவணத்தில் உரிமை மூலம் ஏற்பட்டுரும், இன்ட்ரெஸ்ட்டும் ஏற்பட்டுரும், அதில் ஒரு நமக்கு ஒரு ஒரு அப்சல்யூட் ஒரு உரிமை ஏற்பட்டுரும். அப்படி ஒரு சொத்தை பொறுத்து தன்னிச்சையான ஒரு உரிமை மூலம் உங்களுக்கு ஏற்படுகிற ஆவணம் வந்து கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். இந்த ரெண்டுக்கு அதுதான் வித்தியாசம். ஒருவேளை நீங்கள் நீதிமன்றத்தை தாக்கல் செய்கிற ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை பதிவு செய்யப்படலை, போதிய முத்திரை கட்டணம் செலுத்தப்படலை அப்படின்ற காரணத்தை சொல்லி நீதிமன்றம் நிராகரித்தால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷனை எடுத்து கொடுத்து ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டுக்கு கட்டாய பதிவு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் மூலமாக எனக்கு உரிமை மூலம் எதுவும் ஏற்படலை, ஆனால் என் பொசஷன் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்க முடியும், அதனால் அதை கட்டாய பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வச்சு அந்த டாக்குமெண்ட்டை குறியீடு செஞ்சிடலாம். ஒருவேளை குடும்ப உறுப்பினர்கள்லாம் நீங்களாம் சேர்ந்து சொத்தை பிரிச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு தனித்தனியாக உரிமை மூலம் சொத்தில் ஏற்பட்டுச்சுன்னா அந்த partition டீடு கட்டாயமாக பதிவு செய்யப்படும். நாம் குடும்பத்தில் முதல் முதலாக சொத்தை அப்சல்யூட்டாக பிரிச்சுக்கிற ஆவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். இதுதான் சட்டத்தின் நிலைப்பாடு. ரெண்டாவது, கூட்டு அனுபவம் தனிப்பட்ட அனுபவம் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலை வரும்? இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தில் ஒரு partition பண்ணிக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை எழுதிக்கிறீங்க. அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரம், அதில் சகோதரிகளும் ஒரு சாட்சிகளாக கையொப்பமிட்டிருக்கும் பட்சத்தில் பிற்பாடு ஒரு இருபது வருஷம் கழித்து சகோதரிகள் போய் ஒரு partition போட்டாங்கன்னா கண்டிப்பாக தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் கோர்ட் ஃபீஸ் செலுத்தணும், தேர்ட்டி செவன் டூவில் செலுத்த முடியாது. ஏன்னா இங்கே ஒரு பாகப்பிரிவினை ஆவணம் எழுதியிருக்கிறாங்க, அது பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதில் சாட்சிகளாக சகோதரிகள் கையொப்பமிட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க ஜாயிண்ட் பொசிஷனில் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். மற்றபடி பதிவு செய்யப்பட்ட ஒரு பத்திரம் இருந்தால் மட்டும்தான் தேர்ட்டி செவன் ஒன்று வரும், இல்லைன்னா தேர்ட்டி செவன் டூ தான் வரும். அதனால தான் எப்போவுமே பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட ஆவணங்களை வந்து பதிவு செய்து கொள்வது நல்லது. இந்த வழக்கு தீர்ப்பு முக்கியமாக நமக்கு என்ன விஷயம் சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு பதிவு செய்யப்படாத ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை எழுதிக்கிட்டீங்க, அதை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, நீதிமன்றம் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அல்லது நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் வெறுமனே அதை விட்டுறக்கூடாது. அதை எடுத்துட்டு நீங்கள் அப்பீலில் போய் அதை சவால் செஞ்சு அந்த டாக்குமெண்ட்டை கட்டாயமாக குறியீடு செஞ்சு அதன் மூலமாக ஏற்கனவே அவ எக்ஸ்க்ளூட் பண்ணியாச்சு, அவங்கள உடைமை நீக்கம் செஞ்சாச்சு அப்படிங்கிறத நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபித்தால் மட்டும்தான் உங்களுக்கு வழக்கில் கட்சி இருக்குது, இல்லைன்னா கட்சி இல்லை. அப்படி ஒரு வேளை உங்களுடைய partition அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா வாதி கட்டாயமாக தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் கட்டணும், தேர்ட்டி செவன் டூவில் அவங்க கட்ட முடியாது. அந்த வழக்கினுடைய இறுதி முடிவில் தெரிய வந்துடும் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான இந்த தீர்ப்பு தான், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேராக தான் இருக்குது. ஆனால் கட்டாயமாக நம்ம அனைவருக்கும் இந்த தீர்ப்பு பயன்படும். partition சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்தும் பொழுது இந்த தீர்ப்பு கண்டிப்பாக உதவும். படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.